சிம்ம ராசிக்கார அன்பர்களே சிம்ம ராசியை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைவதற்கான ஒரு முக்கியமான நேரம் சார் உங்களை பாதிப்பதற்கு இனி வரக்கூடிய காலங்களில் ஓரளவுக்கு உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது சுக்கிரன் அதிக உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நேரம் இப்போ நீங்கள் எது நினச்சாலும் தொடங்கலாம் நல்ல தொழில் தொடங்கலாம் நல்ல ஒரு கம்பெனி தொடங்கலாம் நல்ல ஒரு புதிய வாகனங்கள் வாங்கலாம் நிலங்கள் வாங்கலாம் நிறைய கிரையங்கள் வந்து ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இது மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இருந்தாலும் நீங்கள் பார்த்து இருக்க வேண்டிய ஒரு விஷயமும் இருக்குது ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது அந்த விஷயம் என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது எல்லாமே நல்லா நடக்குது சார் சுக்கிரன் வந்து ஒரு எதற்கான அதிபதி கலைத்துறையில் நீங்கள் வந்து முன்னாடி வரதுக்கான அதிபதி லக்ஸுரியான வாழ்க்கையை வாழ்வதற்கான அதிபதி சொத்து நலவளங்கள் செல்வங்களை சேர்த்துவதற்கான அதிபதி இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருப்பதற்கு ஒரு முக்கியமான விஷயமும் ஒன்று இருக்குது அது உங்களுடைய கிரகத்தின் பார்வையால் தான் நீங்கள் வந்து கண்டுபிடிக்க முடியும் ஸோ அந்த விஷயத்தை பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக கிளியராக பார்க்க போகிறோம் அதிர்ஷ்டம் அடிக்கும் போது ஆனாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு நல்லது பார்த்தீங்களா ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் சின்ன சின்ன பரிகாரங்களும் நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன் ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும் நடுவு நடுவில் பார்த்திங்கனால உங்களுக்கு கொஞ்சம் குழப்பம் ஸோ ஃபஸ்ட்லேருந்தே இந்த வீடியோவை பாருங்கள் அதே மாதிரி வாரம் வாரம் இந்த ராசிக்கு வீடியோ வரும் அந்த பனிரெண்டு நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறத தெளிவாக நம்ம வந்து சொல்லி தான் வீடியோ போடுவோம் ஸோ ஸ்கிப் பண்ணவும் பார்த்துட்டே வந்தீங்க இந்த ராசிக்கார்கள் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறையாவே இதில் பாயிண்ட்ஸ் கிடைக்கும் அதன் மூலமாக உங்களுக்கு வெற்றி அடைகிறதுக்கு நிறைய வழிவகைகள் கிடைக்குங்க ஸோ அதனால் இப்போயே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி அதை ஆள் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் உடனுக்குடன் வந்து உங்களுக்கு வந்து சேரும் சரிங்க இப்போ நான் தனிப்படியான ஜோதிடம் பார்க்கணுன்னு ஆசைப்படுவீங்க ஏன்னா ஒரு ராசியில் பத்து கோடி பேர் இருப்பான் பத்து கோடி பேருக்கு ஒரே மாதிரியே நடக்கும் ஏன் வேறு வேறு மாதிரி நடக்குது அது ஏன்னு தெரிஞ்சுக்கணும் இப்போ நீங்கள் இந்த ராசியில் இருக்கீங்க சிம்ம ராசியில் இருக்கீங்க சிம்ம ராசியில் தனிப்படையான தசாபுத்தின்னு ஒன்று இருக்குது நட்சத்திரம்னு ஒன்று இருக்குது அதே மாதிரி லக்கினம்னு ஒன்று இருக்குது லொக்கேஷன் ஒன்று இருக்குது நீங்கள் இருக்கக்கூடிய லொக்கேஷன் ஒன்று இருக்குது அதே மாதிரி கூட இருக்கக்கூடிய மற்ற ராசிகளும் இருக்குது ஸோ அதை பொறுத்து உங்களுடைய வேரியேஷன்ஸ் நிறையாவே இருக்கும் அதனால தான் ஒரு சிம்மராசியில் இருக்கிறவன் பணக்காரனாகவும் ஒரு சிம்மராசியில் இருக்கிறவன் கொஞ்சம் இதாகவும் இருக்கிறான் ஸோ அந்த விஷயத்தை வந்து நீங்கள் தனிப்படியாக ஜோதிடத்தின் மூலமாக மட்டும் தான் தெரிஞ்சுக்க முடியும் ஸோ கீழே வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது அதே மாதிரி நீங்கள் வீடியோவில் ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டீங்கன்னா ஸ்க்ரீன்லேயே நம்பர் இருக்குது இதன் மூலமாகவே நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுடைய பிறந்த நேரம் பிறந்த ஊர் பிறந்த தேதி சொன்னீங்க அப்படின்னா போதுமானது அதன் மூலமாகவே உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கலாம் ஃபோன் மூலமாகவே உங்களோட பிரச்சனை கிளியர் பண்ணிக்கலாம் சரிங்க இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு வருட காலமாக ராஜாவாக வாழக்கூடிய ஒரு நேரம் சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்போல்லாம் ஒன்றும் தெரியலையே சார் இதில் இப்போவும் சொல்கிறேன் இரண்டு தரப்பினர் இருப்பீங்க தசாபத்தியும் நட்சத்திரமும் லக்கினமும் வேறு இருக்கக்கூடிய ஒரு நபர் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் ஸோ இது ரெண்டு வகையான வீடியோவை நான் சொல்கிறேன் இந்த வீடியோவிலே நான் ரெண்டாக பிரித்து சொல்கிறேன் முழுமையாக பாருங்கள் தெளிவாக கேட்டுக்கோங்க இந்த பரிகாரங்களை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் பல நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும் ஸோ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்தும் இது ராசி பலன் நீங்கள் தனிப்படியான ஜோதிடத்தை பார்க்கும்போது தான் இதை ஃபில்டர் பண்ணி கரெக்டாக உங்களுக்கு இது நடக்கும் அப்படிங்கிறது தெளிவாக சொல்ல முடியும் அதுக்கு தான் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன் இப்போ நான் தெளிவாக சொல்லிடுறேன் கேட்டுக்கோங்க சார் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் லக் அடிக்கக்கூடிய ஒரு நேரம் லக்கு அப்படிங்கிறது வருடத்தில் ஒரு முறையோ இல்லை எப்பயோ லைஃப்பில் ஒரு டைம் அடிக்கும் ஆனால் இந்த சிம்ம ராசிக்கு இப்போ நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு நேரம் சார் கடை வாங்கி ஒரு விஷயத்தை பண்ணுறேன் ஆனால் பண்ணுறேன் சார் ஒரு கம்பெனி உருவாக்குறேன் இந்த சிம்மராசியோட பேரில் உருவாக்குறேன் கடன் தான் வாங்கியிருக்கேன் ஆனால் அந்த கம்பெனிக்கு நீங்கள் முதலாளி பல பேருக்கு நான் கடை வாங்கினா என்னன்னு தெரியாது ஆனால் இவ்வளோ பெரிய கம்பெனி நீ முதலாளி நிலம் வாங்கலான்னு முடிவு பண்ணேன் கடை வாங்கி தான் பண்ணேன் ஆனால் நிலம் வாங்கியிருக்கேன் அது ஒரு முதலீடு மிகப்பெரிய லாபம் வீடு கட்டலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் லோன் போட்டு தான் கட்டியிருக்கேன் வீடு கட்டுறோம் அது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ண போகிறீங்க அதற்கு பின்னாடி சின்ன சின்ன கடனும் இருக்குது சின்ன சின்ன உழைப்பு அதிகமாகவும் போட்டிருக்கீங்க சின்ன சின்ன பயம் நெருடலும் இருக்குது சார் வேறு இடத்துல லீஸுக்கு எடுத்து கட்டியிருக்கேன் சார் வேறு இடத்துல லீஸுக்கு வாடகை எடுத்து ஒரு கம்பெனி நடத்துகிறேன் சார் வேறு இடத்துல வாடகைக்கு எடுத்து அந்த இடத்துல ஒரு கடை வச்சுருக்கேன் ஸோ இந்த மாதிரி சார் வேறு ஒரு இடத்துல அட்வான்ஸ் கொடுத்துட்டு ஒரு வீடு வந்து ல ரெண்ட்டுக்கு எடுத்துருக்கேன் லீஸுக்கு எடுத்திருக்கேன் ஸோ இந்த மாதிரி நிறைய கேள்விகள் உங்களுடைய லைஃப்பில் இருந்துகிட்டு தான் இருக்கும் ஸோ இந்த மாதிரி எந்த கேள்விகள் இருந்தாலும் உங்களுக்கு ஒரே பதில் சார் ராஜாவாக மாறுவதற்கு உங்களுக்கு அடுத்த ஸ்டெப்பு நீங்கள் கடை வாங்கி பண்ணுங்க இல்லை எத்தனை வட்டி கூட வாங்கி பண்ணுங்க இருந்தாலும் நீங்கள் வைக்கக்கூடிய கால் ஒரு ஸ்டெப்பு மேலே நீங்கள் வச்ச அளவுக்கு அடுத்தால் வைக்கலை புரியுதா இப்போது நீங்கள் கம்பேரிட்டிவ்லி இப்போ இந்த சிம்மராசி பொறுத்த வரைக்கும் நான் அந்த பாதி தரப்பு நேர சொல்கிறேன் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேர் சொல்கிறேன் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள் நீங்கள் இப்போ நீங்கள் பண்ணிட்டுருக்கீங்க பார்த்தீங்களா ஒரு தொழிலோ இல்லை நீங்கள் செய்யக்கூடிய விருப்பமோ ஏதோ ஒரு விஷயம் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடனாலே அதுன்னு நீங்கள் நினைக்கலாம் ஆனால் நீங்கள் பண்ணதை கூட உங்களோட சுற்றி இருக்கிறோம் பண்ணலை நல்லா யோசிச்சு பாருங்க இது உண்மை பண்ண மறக்காம கமெண்ட் செக்ஷன் சார் உங்களுக்கு கண்ணே பாதிருக்கு சார் அந்தளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை வந்து இப்போ நடந்துட்டு சார் ஏன் சார் நீங்கள் வேறு அத்தனை பேருக்கு ஆயிரத்து சார் இன்னொரு தரப்பு கமெண்ட் செக்ஷன்ல பண்ணிட்டுருப்பான் பண்ணிகிட்டு இருப்பார் சாரி கண்டிப்பாக இன்னொருத்தர் வந்து இப்போ போய் ஏன் சார் நீங்கள் வேறு அதெல்லாம் பார்த்து நடக்கவே அப்படினு அப்படிங்க அவங்களாம் நான் இன்னும் சொல்கிறேன் வெயிட் பண்ணுங்க இந்த சிம்ம பொறுத்த பொறுத்தவரைக்கும் இப்போ நீங்கள் கண்ணு போடுற அளவுக்கு வாழக்கூடிய நேரம் என்ன சார் கண்ணு போடுற அளவுக்கு வாழக்கூடிய நேரம் அப்படி என்ன சார் சாதிச்சிட்டோம் என்ன சார் பெரிய கிடைச்சது சார் தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றம் ஓகேவா தொழிலில் கண்டிப்பாக முன்னேற்றம் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் அகல கால் வைக்காமல் ஓரளவுக்கு பண்ணீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டை நீங்கள் இப்போ நீங்கள் ரெடி பண்ணிட்டு இருப்பீங்க அந்த அச்சீவ்மெண்ட் கொஞ்சம் கொஞ்சம் டிலே ஆகி கூட வந்துட்டு இருக்கலாம் இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு விஷயம் கண்டிப்பாக அதெல்லாம் லாபம் இருக்குது லாஸ்ட்லாம் பெரிய லாஸ்ட்லாம் உங்களுக்கு எதுவுமே கிடையாது அது எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து பேக்கப் ரெடி பண்ணி வச்சு தான் உங்கள் பேர் வந்து ரெடி பண்ணிட்டு இருப்பீங்க ஸோ அதனால் நீங்கள் வந்து கவலையை பரத்தே உங்களுக்கு வர வேண்டிய நல்ல ஒரு வருமானம் வரப்போகுது அதே மாதிரி சொத்துகள் சேர்ப்பதற்கான நேரம் நிறைய கிரையங்கள் உங்கள் பேரில் வந்து மாறுவதற்கான நேரம் நிறைய சொத்து பத்திரங்கள் வந்து உங்கள்கிட்ட சேருவதற்கான நேரம் நிறைய பேர் நீங்கள் வந்து வட்டி விடுறதுக்கான நேரம் அந்தளவுக்கு நிறைய பேர் பணம் அதிகமாக தான் வட்டி கொடுவாங்க பார்த்தீங்களா அந்த நிலைமைக்கு வந்து பண புழக்கங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக உங்களுடைய நேரம் அமைது அதாவது சுக்கரனை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா கலைத்துறையில் அதிகமாக மின்னு மிளறுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஏதாவது இந்த யூடியூப்பு ஃபேஸ்புக் இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம் மூலமாக கூட உங்களுக்கு வந்து முகம் அதிகமாக வெளியே தெரிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரம் இருக்குது அதே மாதிரி லக்ஸுரியான வாழ்க்கை கடனை வாங்கி கூட கார் வாங்கிடுவீங்க கடனை வாங்கி கூட வீட்டை கட்டிடுவீங்க கடனை வாங்கி கூட ஒரு கம்பெனி முதலாளியாகிருவீங்க ஏதோ ஒரு விஷயத்தில் லக்ஸுரியாக இருப்பீங்க இல்லை சார் கை காசே இருக்குது சார் கடன் வாங்கணுங்கிற அவசியமே இல்லை சார் லக்ஸுரி அந்தளவுக்கு நீங்கள் வந்து மேன்மையாக வளரக்கூடிய ஒரு நேரம் ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னும் பாதி தரப்பினர்கள் இருக்காங்கள்ல இதெல்லாம் உங்களுக்கு லக்ஸுரி லைஃப் இது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை உங்களோட அப்படியே சேர்ந்து வருது இன்னொரு தரப்பினர் சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஒன்று நடந்த மாதிரி தெரியலையே சார் கஷ்டம் மட்டும் தானே சார் அனுபவிச்சுருக்கோம் அப்படிங்கிறவங்க வர வர உங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்க போகுது அந்த கஷ்டங்கள் வந்து ரிலாக்ஸ் ஆகி கொஞ்சம் அப்படியே லக்ஸுரி லைஃப் லக்ஸுரிங்கிறது இப்போ உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா ஓரளவுக்கு நிம்மதியாக விட்டாவே எங்களுக்கு பெரிய லக்ஸுரி சார் யார் எங்களை திட்டாமட்டாவே பெரிய லக்ஸுரி சார் இந்த கடன் பிரச்சனைக்கார கடன்காரன் வந்து எங்களை தொல்லப்போனாமல் பெரிய லக்ஸுரி சார் வாழ்க்கையில் ஒரு ஸ்டெப்பாவது எடுத்து வச்சோம்னா எங்களுக்கு பெரிய லக்ஸுரி சார் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இன்னொரு தரப்பினர் சார் உடல் உபாதைகளில் ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான நேரமாகவும் இந்த நேரம் இருக்குது குடல் சம்மந்தப்பட்ட விஷயம் உணவு சம்மந்தப்பட்ட விஷயம் ச அதேமாதிரி செரிமானம் சம்மந்தப்பட்ட விஷயம் ரத்த ஓட்டம் சம்மந்தப்பட்ட விஷயம் இந்த விஷயங்களை ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரம் நீங்கள் லக்ஸுரியான லைஃப்பில் இருந்தவங்க சரி லக்ஸுரியான லைஃபுக்கு ஆசைப்பட்டுருக்கிறீங்களும் சரி இந்த ராசியை பொறுத்தவரையும் உடல் ரீதியான விஷயங்களில் மட்டும்தான் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுக்கு கொஞ்சம் நாட்களாகவே தெரிய ஆரம்பிச்சிருக்கும் சின்ன சின்ன வேரியேஷன்ஸ் உடம்பு ரீதியாக ஸோ அந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாகிரதையாக இருங்க டாக்டரை பாருங்கள் எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் டாக்டர் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளமே கிடையாது நீங்கள் இந்த வருட பிறப்பிலேருந்தே நீங்கள் வந்து கண்டிப்பாக நோட் பண்ணியிருப்பீங்க சித்திரையிலேருந்தே உடல் ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னாவே போதுமானது மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது இப்போ இந்த சிம்ம ராசிக்காரர்கள் வழங்க வேண்டிய முக்கியமான தெய்வம் குலதெய்வம் குலதெய்வத்தை வணங்கிட்டீங்க அப்படின்னா லட்சுமி நரசிம்மரை வணங்குங்க ஓம் லட்சுமி நரசிம்மரே போற்றி ஓம் லட்சுமி நரசிம்மரே போச்சு ஓம் லக்ஷ்மி நரசிம்மரே போற்றி நீங்கள் வணங்கும் போது ஒரு மிகப்பெரிய நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு லக்ஸூரியாக இருக்கிறவங்களுக்கு லட்சுமி வணங்கும் வணங்கும்போது அந்த லக்ஸூரி வந்து தடைபடாமல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அமையும் சுக்கிரனோட ஆதிக்கம் அதிகமாக இருந்தாலும் அதோட ஆதிக்கத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய செல்வங்கள் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நம்ம கை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் ஸோ அப்போ யாரை வணங்கணும் ஓம் லக்ஷ்மி நரசிம்மரை போற்றி அப்படின்னு வணங்கணும் இது கண்டிப்பாக மூணு டைம் கமார் சைக்கியல் பற்றி விடுங்க ஃப்ரீ டைமில் வீட்டில் இருக்கும்போது சாமி கும்பிடும்போது ஓம் லட்சுமி நரசிம்மரை போற்றி அப்படின்னு கும்பிட்டுட்டு உங்களோட கரண்ட் பிரச்சனை இருந்தாலும் சரி எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை சொல்லி சரி பண்ணிட்டு இந்த நான் ஆரம்பிக்க போகிற எனக்கு துணையாருன்னு சொல்லி வணங்கணும் அடுத்தது இந்த லக்ஷ்மி நரசிம்மரை இன்னொருத்தர் வணங்கணும் சொன்ன பார்த்தீங்களா லைஃப்பில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க சிம்மராசிக்கலாம் இப்போ நல்லா நடக்குன்னு சொல்கிறாங்க ஆனால் ஒன்றும் பெருசாக கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க பார்த்தீங்களா அவங்க இந்த லக்ஷ்மி நரசிம்மரை வணங்கணும் ஏன் நரசிம்மர் வந்து எந்த தடைகள் வந்தாலும் அதை பிச்சு எரிஞ்சிருவார் அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவார் அந்த நரசிம்மரை வணங்கும் போது மிகப்பெரிய நன்மை கிடைக்கும் அந்த பிரச்சனையெல்லாம் தூக்கி போட்டு நன்மை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை அதிகமாக உண்டாக்கி கொடுவார் நன்மை கிடைக்க வைப்பார் அந்த நன்மை வந்து மிகப்பெரிய சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நல்லபடியாக கிடைக்க வைப்பார் அதுதான் நரசிம்மரை பொறுத்தவரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஹைலைட் லக்ஸுரிக்கு லக்ஷ்மியும் சேர்ந்து துணை இருப்பாங்க லக்ஸூரியான லைஃபை கொடுத்து செல்வங்களை கொடுத்து மிகப்பெரிய வாழ்க்கை வாழ்வதில் லக்ஷ்மியும் சேர்ந்து துணை இருப்பாங்க நரசிம்மர் கஷ்டங்கள் வராமல் துணை இருப்பார் இதுதான் வந்து இப்போ சிம்மராசிக்கு பொருத்தமான ஒரு தெய்வம் குலதெய்வத்தை வழிபட்டுட்டு ஓம் லட்சுமி நரசிம்மரை போட்டு ஓம் லட்சுமி நரசிம்மரை போற்ற ஓம் லட்சுமி நரசிம்மரை போட்டு அவன் வாங்கினாவே போதுமானது சரி சரி இது வாங்கினாவே சரியாக போயிருமா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய காலங்களுக்கு தகுந்தார் போல உங்களுடைய தசாபுத்திற்கு தகுந்தார் போல அப்படியே சரியாயிட்டே வந்துட்டுருக்கு நீங்கள் கீழே இருந்தீங்க உங்களை சரி பண்ணி மேலே கொண்டு வந்துட்டுருக்கு ஸோ அதனால இப்போ உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது தெளிவான ஆட்களோடு நீங்கள் வந்து பிரயாணம் இருக்கணும் அதான் தனிப்பிடம்னு ஜோதினா பார்க்க சொன்னால் கீழே ஃபோன் நம்பர் கொடுத்து நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு வாங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிட்டு பண்ணுங்க ஏன்னா சின்ன பிசுறு பிசு இருந்துச்சுன்னா கூட உங்களுடைய கூட இருக்கிற ராசியும் சரி நீங்கள் இருக்கிற ராசியும் சரி சின்ன பிசுறு பிசுருந்துச்சுன்னா கூட வேறு மாதிரி திருப்பி விட்டுரும் ஸோ அதனால தான் தெளிவாக சொல்கிறோம் உங்களுக்கு நல்ல நேரம் அதற்கு தகுந்தார் போல் உங்களுடைய நல்ல நேரத்தை சரியாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா அதன் மூலமாக நன்மைகள் கிடைப்பதற்கு ஒரு அதிக வாய்ப்புகள் இருக்குது ஸோ அதனால் நீங்கள் நான் சொன்ன விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள் பக்கத்தில் நரசிம்மர் கோவில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக போய் வழிபடுங்க அங்கே நெய் விலைக்கேற்றி சாமி கிட்ட வழிபட்டு வாங்க மிகப்பெரிய நன்மை கிடைக்கும் அதே மாதிரி முடிஞ்சால் ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு போடுங்க மிக மிக நன்மை கிடைக்கும் தயிர் சாதமோ தக்காளி சாதமோ புளி சாதமோ ஏதோ ஒரு பத்து பேருக்கு நீங்கள் செஞ்சு கூட ஒரு பத்து பேருக்கு இந்த வாரத்தில் இந்த பன்னிரெண்டு நாட்களில் கண்டிப்பாக கொடுங்க மிகப்பெரிய நன்மை கிடைப்பதற்கான ஒரு முக்கியமான நாட்களாக இந்த இனி வரக்கூடிய நாட்கள் அமையும் பன்னிரெண்டு நாள் கழிச்சு உங்களுக்கு ஒரு வீடியோவில் நான் சொல்கிறேன் அடுத்து என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன் அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க பார்த்தீங்க அப்படின்னா பண்ணி பெல் பண்ணி அதை ஆல் அப்படினு கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் எப்போ நம்ம வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து காட்டும் எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே கருத்துக்கள் இருந்தால் செக்ஷன் பதிவிடுங்க டவுட் இருந்தது அப்படின்னா கொடுத்துருவோம் பண்ணி நீங்க வந்து கேட்டுக்கலாம் எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே